இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை ஐந்து மணிக்கு.
ஸ்ரீராம் பொறுமையா இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஸ்ரீராம் கிட்ட வைக்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு. இவங்களோட பதில்கள் எல்லாமும் எதிர்பார்க்கிறேன். விக்கி சொன்னதுக்கும் ஐயநாதன் சொன்னதுக்கும் குமார் பேசினதுக்கும். அதை தாண்டி ஐயா, முருக மாநாடு நீங்க உத்தரப்பிரதேசத்துல பீகார்லலாம் நடத்திட முடியுமா? அதை தாண்டி உப தெய்வங்கள்னு இருக்கு, சின்ன சின்ன தெய்வங்கள், எங்களுக்கான குல தெய்வங்கள்னு இருக்கு, காளி, முனீஸ்வரன் போன்றவர்கள்லாம் நீங்க வெளியே போய் அட்லீஸ்ட் விழா வேண்டாம், பேசவாவது முடியுமா வடக்குல அப்படின்ற கேள்வியும் இருக்கு. என்ன பேசிக்கிட்டு இருக்காங்கன்றதையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு மொழி இருந்தா என்னன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க நாங்க நடத்தியாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, அதுக்கப்புறம் இப்போ நடத்துறதுன்றது சிம்பாலிக் கெஸ்டர். ஒருவேளை ஒரு குடையின் கீழ் வாக்குகளை ஒன்றாக சேகரிப்பதற்கான முயற்சி எடுபடாது அப்படின்றதான் வாதமா இருக்கு. Sriram, over to you.
Vetrivel முருகனுக்கு அரோகரா.
ரோகரா
முருகனை நம்புவர் எல்லாரும் திருப்பி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ரைட்டு, அரோஹரா
அரோகரா அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுவாங்களா?
அரோஹரா தான் சொல்லுங்க.
இன்னும் ஒரு நிமிஷம் தரேன், சொல்லுவாங்களா?
ரைட், நம்ம
அவனை சொல்லாரு சொல்லுவாங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு
நீங்க எதிர்பா நீங்க
சொல்லியாச்சு.
அரோகரா, வெற்றிவேல்
எதிர்பார்க்கிற இடத்துல இருந்து குரல் வராது.
ஆ அரோகரா
முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா.
ரைட்டு
என்னையோட முடியறது இல்ல.
ஐயநாதன் அவர்களே, ஐயநாதன் அவர்களே, நீங்க ஆன்மீகவாதி.
அரோகரா வசதி வரும்போது, தேர்தல் வரும்போது அரோகரான்றது இல்ல பக்தின்றது.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க பாக்கலாம்.
ரைட்டு ஸ்ரீராம்,
அது கோயில்ல சொல்ல வேண்டியது.
வெற்றிவேல் முருகன் அரோகரா சொல்லுங்க பாக்கலாம்.
ஒரு நிகழ்ச்சியில வந்துட்டு அரோகரா போடுறது இல்ல.
ஐயநாதன் அவர்களே, போலி போலி அதான் பாரு,
அயனான்னு சொல்லிட்டாரு.
நான் எங்க சொன்னேன்?
இந்த போலி ஆன்மீகவாதிகளை உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் இப்ப காமிச்சேன் பாத்தீங்களா?
நான் ஒரு அரோகரான்றது காளின்னு அர்த்தம்.
ரைட்டு, நீங்க வாங்க சார், நான் கேட்ட கேள்விக்கு வந்துடலாம், கேள்விக்கு வந்துடலாம்.
நாங்கெல்லாம் முருக பக்தர்கள், நாங்கெல்லாம் முருக பக்தர்கள் சொன்னாங்களே, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்றதுக்கு இப்ப எவ்வளவு
ஆ ஆ
அரோகரான்றது கோயிலுக்கு போனோம்,
right
பயப்படுறாங்க பாருங்க.
அது யார் சொல்றாங்கன்றது
அது
இதுதான் போலி
இருக்கு,
right right right.
பழனிக்கு போனோம்,
ஆன்மீகவாதிகள்,
Vicky அவர் நேரம்,
அது யார் சொல்றான்னு இருக்குல்ல.
அது காவடி எடுத்தோம்.
விக்கி அவர் நேரம் அவர் தொடங்கிட்டு அவர் முடிச்சதுக்கு
இதுதான் போலி ஆன்மீக.
சும்மா
என் நேரம்
அப்புறம் நம்ம இன்டர்வியூ பண்ணலாம்.
உட்காந்துட்டு நியூஸ் ரூம்ல உட்காந்து
இப்போ, என் நேரம் இப்போ
ரைட், அவர் நேரம்.
பேசக்கூடியது இல்லை.
ரைட்
அதாவது அதாவது ஐயநாதன் அவர்களோட டெபினிஷன்லாம் எங்களுக்கு தேவையில்லை. சனாதனம் வேறு, இந்து மதம் வேறு. இவர்கள் இவரோட டெபினிஷன்லாம் உலகம் காலங்காலமா தெரியும். சனாதனம்னா என்ன, இந்து மதம்னா என்ன, ரெண்டுமே ஒன்றுதான்னு. ஏன் அவர் அவர் பெரிதும் மதிக்கக்கூடிய வணங்கக்கூடிய ஈவேரா அவரின் அவரின் தொண்டரான திரு வீரமணி அவர்கள் அந்த மேடையில என்ன சொன்னாரு?
பயங்கரமா.
சனாதனமும் வேறல்ல, இந்து மதமும் வேறல்ல. இங்க தமிழ்நாட்டுல உட்கார்ந்துன்னு இந்த மாதிரி தமிழ் இந்துக்களை பிரிப்பதின் வேலை இதுதான் இவங்களுக்கு செய்யற முதல் பிராடுத்தனம். சனாதனம் வேறு, இந்து மதம் வேறு என்று சொல்பவர்கள் நிச்சயமாக பிராடுத்தனத்தின் முதல் வேலையை ஆரம்பிக்கிறார்கள்.
அதான்
இதற்காக தான் இந்த மாநாடு.
ரைட்டு
சனாதனம் வேறல்ல, இந்து மதம் வேறல்ல,
அரசியலுக்காக இறைவனை பயன்படுத்தக்கூடிய
ரைட்
இதுதான் இந்த
மோசடி தான் நீங்கள் செய்வது.
அவர் இப்பதான் தொடங்கியிருக்காரு, அவர் முடிச்சிட்டோம்.
இது என்னுடைய இது என்னுடைய நேரம்.
இல்ல இல்ல இல்ல, தப்பா பேசக்கூடாது இல்ல.
இல்ல, நான் நான்
இது நான் நான்
இப்ப இவர்
உங்களுக்கு உங்களுக்கு நேரம் தரேன், உங்களுக்கு
இவ்வளவு பொறுமையாக இருந்தேன்ல,
கோச்சிக்கிட்டாருல்ல, இவரு
கண்டிப்பா நேரம் தரேன். ம் ம்
அவருக்கு நேரம் இருக்கட்டும். அவரால் ஒரு அரோகரா சொல்ல முடியல, அவர் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும்.
ரைட்டு, அது
நான் பொறுமையா இருந்தேன்.
உனக்கு சொல்ல தேவையில்லை,
அவர் தனிப்பட்ட கருத்து. நீங்க இதுக்கு வாங்க, நம்ம இதுக்குள்ள வருவோம்.
சோ நான் பொறுமையா இருக்கேன், நீங்க பொறுமையா
நான் கேட்ட கேள்வி,
அது முருகனுக்கு சொல்ல
நீங்க பேசுங்க.
அரசே
கொஞ்சம்
வேண்டியது, உங்களுக்கு இல்ல.
விழா எடுத்தாச்சு ஸ்ரீராம், இனிமே எதுக்கு ஒரு விழா?
முதல்ல நான் சொல்றதை கேட்டுட்டு பதில் சொல்லுங்க ஐயநாதன். நான் சொல்றதை கேட்டுட்டு பயம் பயம் பதில் சொல்லுங்க.
இல்ல, அரசு எடுத்தது ரைட் ரைட் ஸ்ரீராம், அரசு விழா எடுத்தாச்சு நான் பேசினேன்.
சொல்றதை கேளுங்க முதல்ல. சோ
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு நாள் இல்ல, ஏழு நாள் விழா, இருபத்தோரு ரெசல்யூஷனும் பாஸ் பண்ணிருக்காங்க. அரசு நடத்தினதுக்கு அப்புறமா எதற்கு விக்கியா அதான் கேள்வி எழுப்புறாரு.
பாருங்க, இந்த குழந்தையும் கிள்ளி விட்டு தொட்டிலையும் ஆட்டுற கட்சி தான் இந்த திமுக. இது முழுக்க முழுக்க இந்து விரோத கட்சி. இதுக்கு எக்க உங்களுக்கு எக்கச்சக்க எக்ஸாம்பிள் உங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ அதுதான் இங்கே உட்கார்ந்து கொண்டு நிச்சயமாக பல உண்மைக்கு பொருந்தாத விஷயங்களை சொல்றாங்க. முருகர் வந்து வடநாட்டுல இல்லையான்னு, உத்தராகண்ட்ல முருகர் இருக்காங்க, சிக்கிம்ல முருகர் இருக்கு, முருகர் இருக்காரு. ஒரு ஒரு பல மாநிலத்திலையும் முருகர் இருக்காங்க. இங்க நாங்க அந்த அந்த மாநிலத்துல முருகர் இல்லையா அப்படின்ற ஒரு ஒரு வாதத்தை இங்க வைக்கிறாங்க. சோ இவங்களுக்கு என்னன்னா, ஒரு வாதத்துக்கு வச்சுப்போமே, ஐயநாதன் அவர்கள் சொல்வதை சனாதனம் வேறு இந்து மதம் வேறு. ஒரு வாதத்துக்கு அவர் சொன்னதுக்கு இந்து மதத்தை நீ சைவமா வைணவமான்னு அசிங்கமா கேட்டது யாருங்க? உங்க வீட்டுல சைவமா வைணவமான்னு ஐயநாதன் எல்லார் வீட்டையும் பத்தி பார்த்து தானே அதை கேட்டாரு. அது இந்து மதம் தானே, அதை ஏத்துக்கிறாரா? ஆஹ் விக்கி ஏத்துக்கிறாரா? ஐயநாதன் ஏத்துக்கிறாரான்னு சொல்ல சொல்லுங்க சார்.
அதுக்கு தான் அவர் அமைச்சர் பதவியிலேருந்து நீக்கிட்டாங்கல்ல.
அமைச்சர் பதவி பெரிய அமைச்சர் பதவியா சார்? ஒரு மதத்தை, ஒரு இந்து மதத்தை கொச்சைப்படுத்துறது உங்களுக்கு ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. அமைச்சர் பதவி எடுத்துட்டா நாங்கெல்லாம் கூல் ஆயிட்டோமா? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க விக்கியும்
ஏன் நீங்க என்ன பண்றீங்க?
இருங்க சார்,
ஐயநாதன் அவர்களையும்.
எதுங்க?
அது இந்து
அவர் முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம்
நீங்க போயிட்டு மோதிக்க வேண்டியதுதானே
மதம் தான்,
இல்லை இல்லை அவர் அவர் முடிச்சிட்டோம் சார்.
அங்க.
அவர் நேரம் அவர் முடிச்சிட்டோம், நான் பதிலுக்கு வரேன்.
அது இந்து மதம் தான். நான் பேசுறேன் நான்
நாங்க என்ன செய்யறது?
ஏன்னா அவர் அவரு
பேசுறேன்
நீங்க தான் போன போய்
அவருக்கு நடுவில் இல்லை இல்லை
சார்
மோதுங்க,
ஐயநாதன் விக்கி கொஞ்சம்
முருகனுக்கு பூணூல் கிடையாது.
முட்டுங்க, சாவுங்க, அவரோட மோதி.
அமைதியாக இருந்தீங்கன்னா அவர் முடிச்சிருவார். ஏன்னா அவருக்கான நேரம் இல்லை, ரொம்ப கம்மியா இருக்கு.
நான் பேசுறேன்.
ஆ
ஆமா, நான் நான் பேசுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, தொடருங்க ஸ்ரீராம்.
சோ சோ இவர்கள் வந்து ஏன் திரு டி ஆர் பாலு அவர்கள் ஒரு எலெக்ஷன் கேம்பெயின்ல நூறு வருஷமான கோவிலை நான் இடித்தேன்னு தைரியமா சொன்னாரு ஒரு வீடியோல.
எல்லாம் அப்பட்டமான போய் இதெல்லாம்
அது இந்து மதம் தாங்க,
ரைட்டு
வாட்ஸ்அப் பார்வை
அது சனாதனம் இல்ல.
ஊர் உலக போராட்டம்
ரைட், இருங்க இருங்க இருங்க
நூறு
பொய்யா
வாட்ஸ்அப் பார்வையில
இருங்க
நூறு வருஷ
அதெல்லாம்
விக்கி
பேசுறது.
கோவிலை
நூறு வருஷம்
வர, நான் உங்ககிட்ட வரேன்.
இடித்தேன்னு ஒருத்தர் பேசுறாரு.
கம்ப்யூட்டர்லாம் பில்ட்டு.
முடிச்சிட்டோம், அவருக்கு நேரம்.
நூறு வருஷ கோவிலை இடித்தேன்னு ஒருத்தர் வந்து ஒரு ஏன் பேசுறாரு?
நான் கேள்விக்குள்ள வந்துருவோம். ம்
ஏங்க முருகன்
இருங்க
இந்து மதம்,
முதல்ல பூணூல் போட்டல, அது
இருங்க
அந்த இந்து மதத்தை யார்
தெரியுமா?
இருங்க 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 ஐயா, ஒரே நிமிஷம், முடிச்சிட்டோம்.
என்ன சொன்னாலும், நான் யார் எது சொன்னாலும் இங்க இருக்கிறவங்க எல்லாம் முட்டாளுங்க,
வேண்டாம் வேண்டாம், பேசிட்டு விடுங்க.
ம்
இங்க இருக்கிறவங்க நமக்கு அது எங்களுக்கு எப்படி ஓட்டு வாங்க தெரியும்னு சொன்னவர், இந்த இந்துக்களிடம் எப்படி எங்களா எங்களுக்கு ஓட்டு வாங்க தெரியும்னு சொன்னவர் திரு டி ஆர் பாலு அவர்கள். நான் என்ன கேட்கிறேன், இவங்க ஒரு ஒரு வாட்டியும் இதே இந்து மதம், அதாவது அது பவன் கல்யாண் அவர்கள் சொன்ன மாதிரி இஸ்லாமியர்கள் சொன்னா மத்த தப்பு இல்ல, கிறிஸ்தவர்கள் சொன்னா தப்பு இல்ல, நான் இந்துன்னு சொன்னா மட்டும் நான் தீவிரவாதி ஆயிடுறேன். எங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேங்க. போன போன லோக்சபா போன Lok Sabha leader of the opposition Congress party West Bengal, அவர் பேரை சட்டுன்னு மறந்துட்டேன், பரத் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
ஆ
அவர் லோக்சபால லீடர் ஆஃப் the opposition யாரா இருந்தாரு? காங்கிரஸ் பார்ட்டி, ஞாபகம் இருக்கா?
இந்திரா
ஞாபகம் இல்லை, நீங்கள் சொல்லுங்க, தொடரலாம் தொடரலாம்.
ஓகே, அவர் ஒரு எக்ஸாம்பிள் எதுக்கு சொல்றேன்னா, அதே பர்சன் வெஸ்ட் பெங்கால்ல காங்கிரஸ் சீட்ல கண்டெஸ்ட் பண்றாரு. ஆனா மம்தா பானர்ஜி என்ன பண்றாங்க, அந்த கான்ஸ்டிடியூன்சில பதினேழு வருஷம் அவர் எம்பியா இருந்தவர். அந்த பதினேழு வருஷம் எம்பியா இருந்த அவர் எதிர்க்க அந்த கான்ஸ்டிடியூன்சில இஸ்லாமியர்கள் பெரும்பானவர்கள். மம்தா பானர்ஜி என்ன பண்றாங்க, அஹமதாபாத்ல இருந்து யூசுப் பத்தான் எடுத்துன்னு வந்து அங்க நிறுத்த வைக்கிறாங்க. அதாவது அந்த மாநிலத்திற்கு கொஞ்சம் கூட ஒரு ஒரு கனெக்ஷனும் இல்லாத ஒரு நபர், அந்த கான்ஸ்டிடுவன்சிக்கும் அந்த மாநிலத்துக்கும் கனெக்ஷனே இல்லாத ஒரு நபர், இஸ்லாமியர்கள் பெரும்பாலான இருக்கிறார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவரை அகமதாபாத்ல இருந்து அந்த வெஸ்ட் பெங்கால் நிறுத்துறாரு.
ரைட்டு, இது இது
ஆமாம் நிறுத்தினார்.
யூசுப் பத்தான் வின் பண்றாரு.
மக்கள் வாக்களிச்சு வின் பண்றாரு.
இததான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது மதவாதம் இல்லையா? இது மதவாதம் இல்லையா?
நிர்மலா சீதாராமன் யாரு?
இது மட்டும் என்ன, இது வந்து மதம் இல்லாம வேற என்னவா?
இல்ல நிர்மலா சீதாராமன் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க?
அந்த மாநிலத்தில் இல்லாத ஒருத்தரை முஸ்லிம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு காரணத்திற்காக அகமதாபாத்ல இருந்து யூசுப் பதான் எடுத்துட்டு வந்து நிக்க வச்சு அவர் வின்
இல்ல நிர்மலா சீதாராமன் இந்தியா இல்ல இந்தியாவின் நிதியமைச்சர் எப்படி தேர்ந்தெடுத்தீங்க? இந்தியாவின் நிதி நிதியமைச்சர் எந்த மொழியில வந்து
விக்கி அவர் கேட்காது, முடிச்சிட்டோம். நான் வரேன், நான் உங்ககிட்ட அடுத்து வரேன்.
பண்றாருன்னா இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
இல்ல நான் கேள்வி ஸ்ரீராம், நம்ம நம்ம நேற்றைய கதைகள் பேசிக்கிட்டு இருக்கோம். நான் இன்றைய கதைக்கு நேரா வரேங்க. இன்றைய கதையில ரொம்ப தெளிவா சொல்லப்படுது.
இந்த கதை தாங்க.
இன்றைய தலைப்பும் அந்த அந்த மாநாடுடைய தலைப்பும் குன்றம் காக்க குமரன் காக்கணும் பொழுது பக்கத்திலேயே தான், ரொம்ப தூரம் இல்ல திருப்பரங்குன்றம், அதை ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவா கையில் எடுக்கிறாங்க.
ஆமாங்க, ஏன்னா ஆமாங்க ஆமாங்க, நீங்க பொலிட்டிக்கல் இஷ்யூனா பொலிட்டிக்கல் இஷ்யூவா எடுத்துக்கோங்க, உங்களுக்கு என்ன நெரட்டிவ் வேணா எடுத்துக்கோங்க. திமுக என்பது ஒரு துருக்கி பழமொழி சொல்றேன், கோடாலி மாதிரி. அந்த கோடாலி என்ன பண்ணுமா, காட்டை காட்டுக்குள்ள என்ன சொல்லுச்சுன்னா, நானும் உங்கள ஒருவன் உங்கள ஒருவன் அந்த காட்டுக்கிட்ட சொல்லினே இருந்துச்சான். அந்த கோடாலியில அந்த கைப்பிடி இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு மரம். அந்த மரத்தை வச்சு நான் உங்கள ஒருவன் உங்கள ஒருவன் காடையே அழிச்சதான். அதே மாதிரிதான் இந்த திமுகவும் நாங்க இந்துக்களுக்கு எதிரி இல்ல, இந்துக்களுக்கு எதிரி இல்லைன்னு சொல்லிட்டு இந்து மதத்தை வேரோட அறுக்கிறதுக்கு இங்க இருக்காங்க. அதை வந்து நிறைவேற்ற விடக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த இந்த மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடு. இது மக்களுக்கும் ஒரு எழுச்சி வர வேண்டும். இந்து மதத்தை காயப்படுத்துவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும். அதற்கு தான் இந்த இந்த மாநாடுன்னு வச்சுட்டு போங்க.
ரொம்ப சிம்பிளா நீங்க நம்ம நீங்க இவ்வளவு நேரம் சொல்றத ரொம்ப சிம்பிள் நரேசனா வடக்குல ராமர் தெற்குல முருகர்னு முடிவு பண்ணிட்டாங்க பாஜக.
எதுக்கு? அது ஆன்மீகமா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும். நீங்க செஞ்சா அது ஆன்மீகம், இவங்க செஞ்சா அது அரசியலா?
இதுதான் அவங்க வாதமா இருக்கு.
பரத், ஒரே நிமிஷம் பரத்.
ம்
பாஜக என்பது ஒரு தேசிய கட்சி. ஒரு ஒரு மாநிலத்திற்கும் ஒரு ஒரு கடவுள் இருப்பது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
ஒரு ஒரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு கடவுளை புடிச்சுக்கிறாங்கன்னா அந்த மாநில மக்கள் அது தேசிய கட்சி, அந்த மாநில மக்கள் அந்த மாநிலத்தில் கடவுளை தான் அந்த நம்ம பேசி ஆகணும்.
அதை வச்சு அரசியல் பண்ணுவோம்.
இந்து மதத்துல எல்லாருக்கும் கடவுள், எல்லா மாநிலத்திலையும் ஒரு ஒரு விதமா கொண்டாடுறாங்க. நம்ம இங்க ராமரா அங்க ராமரா பாக்குறோம், நாங்க இங்க ராமரா பாக்குறோம், முருகரா பாக்குறோம், அவங்களுக்கு அவங்க கார்த்திகேயனா பாக்குறாங்க, இன்னொரு மாநில சுப்பிரமணியனா பாக்குறாங்க. ஒரு ஒரு மாநிலத்திலையும் பெருமாளை நம்ம திருப்பதியில பெருமாளை பாக்குறோம், இது பூரியில ஜெகநாதரா பாக்குறோம்.
ரைட்டு சார்.
எல்லாம் ஒரே கடவுள். ஒரு ஒரு மாநிலத்திற்கும் வேற வேற பெயர். அந்தந்த மாநில கடவுளை தான் போற்றி போற்றி பார்க்க வேண்டும்.
இப்போ
திமுக கும்மிடி பூண்டியை தாண்டினா வேலைக்காகாது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்கள போய் எங்கேயாவது பேசி
நீங்க நீங்க இங்க
பதினைந்து வருடம்
பார்க்க சொல்லுங்க.
நீ
தமிழ்நாட்டிலே போனி ஆகலையே,
சார்,
தமிழ்நாட்டிலே போனி ஆகலையா?
நீங்க தமிழ்நாட்டிலே போனி
ரொம்ப ஸ்ரீராம் ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி.
ஸ்ரீராம்
ஆகலையே.
நீங்க வெளில வாங்கல ஏங்க, நீங்க வெளில வாங்கல ஐயநாதன்,
ஸ்ரீராம் முருகனுக்கு பூணூல் இல்ல ஸ்ரீராம், அதை முதல்ல தெரிஞ்சுங்க, அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க.
இருங்க
நீங்க வெளில வந்து நின்னு நின்னு பாருங்க.
இல்ல இல்ல பூணூல் கிடையாது, முருகனுக்கு பூணூல் கிடையாது, வருத்தப்படாதீங்க.
நீங்க வெளில வந்து நின்னு பாருங்களேன் விக்கி,
பின்னாடி தெரிஞ்சுட்டு வருத்தப்படுவீங்க, ஐயோ அவர் நம்பாது
இருங்க.
நீங்க வெளில வந்து நின்னு பாருங்க,
இல்லையா, அச்சோச்சோ தப்பு பண்ணிட்டோமேனு
ரைட்
நீங்க வெளில வந்து நின்னு பாருங்க.
வருத்தப்படுவீங்க. அதான் சொல்றேன்,
வெயிட் பண்ணுங்க, வெயிட்
ஸ்ரீராம், இதுல இன்னொரு விஷயமும் பேசுறாங்க.
நம்பாது இல்லையான்னு வருத்தப்படுவீங்க.
ஸ்ரீராம்
ஆஹா அப்படின்னு.
வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
ஸ்ரீராம் ஸ்ரீராம் நான் கேள்வி சேர்த்து வச்சிடறேன். ரொம்ப சிம்பிளா, திருவள்ளுவருக்கு அவங்க வந்து காவி கொடுக்கறாங்க, அது வள்ளலாரையும் காவி எடுக்கிறாங்க, அடுத்து முருகன் தமிழ் கடவுளையும் தங்க பக்கம் எடுக்கிறாங்க.
ம் ம்
இதுதான் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கு. நாங்க இதை தான் எதிர்க்கிறோம் அப்படின்றது தான் வாதமா இருக்கு.
அவங்களுக்கு வந்து இஸ்லாமிய பண்டிகைனா அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, கிறிஸ்தவ பண்டிகைனா அவங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, இந்து பண்டிகை தான் அவங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா அவர் வாழ்த்து சொல்ல மாட்டேன்றாரு முதலமைச்சர். யாரோட ஓட்டை வச்சு வாங்கினாரு? வெறும் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களோட ஓட்டை வச்சேதான் வாங்கினாரா?
நீங்க புனையப்பட்ட கதையை வச்சிருப்பீங்க, அந்த கதைக்கெல்லாம் வாழ்த்து சொல்லணுமா?
இதே தமிழ் கடவுள் முருகன், இதே தமிழ் கடவுள் முருகனை கும்பிடுறவங்க ஓட்டை வச்சுதாங்க அவர் சிஎம் ஆயிருக்காரு.
நீங்க புனையப்பட்ட ஒரு கதை வச்சிருப்பீங்க, உங்களுக்கு என்ன அடையாளம்? உங்களுக்கு என்ன அடையாளம் இருக்கு?
அவர் ஏன் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு?
இல்ல உங்களுக்கு என்ன அடையாளம்
விக்கி, ஆனா ஆனா
அவர் இந்த வாழ்த்து சொல்லுவாரு.
இருக்கு? உங்களுடைய அடையாளம் இது.
இருங்க
வெயிட் பண்ணி பாருங்க.
ஒரு ஒரு மாநிலத்தையும் அடுத்த
விக்கி, இருங்க
இந்த வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, டென்ஷன் ஆகாதீங்க.
அடையாளத்தை திருடுறீங்க. யார் பெத்த பிள்ளைக்கு யார் பேர் வைக்கிறது? அடுத்தவன் பிள்ளைக்கு பேர் வச்சுப்பீங்களா?
இது நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. உங்களே
இருங்க விக்கி, ஒரு நிமிஷம்
யார்
இல்ல உங்களை
முடிச்சிட்டோம்.
பெத்த பிள்ளைக்கு
கேள்வி
கேட்க
யாருங்க பேர் வைக்கிறது?
எழுப்பியாச்சு, கேள்வி எழுப்பியாச்சு அவரு.
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஓட்டுறது உங்க வேலை.
ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஸ்ரீராம், உங்களுக்கு முருகன் சொந்தம் கிடையாது, உங்களுக்கு வள்ளலார் சொந்தம் கிடையாது, வல்ல வள்ளலார் சொந்தம் கிடையாது, வள்ளலார் சனாதனவாதின்னு சொல்ல முடியாது, வள்ளலார் பூணூல் போட்டுல.
ஸ்டிக்கர் சிக்கி ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஓட்டுறது உங்க வேலை. ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் வெட்டுறது உங்க வேலைங்க. ஸ்டிக்கர் வெட்டுறது உங்க வேலை.
அதனால ஸ்ரீராம் அதை முதல்ல தெரிஞ்சுங்க,
ஸ்டிக்கர் ஓட்டுற பழக்கம் உங்க வள்ளலார்
ரைட்,
உங்களுக்கு அடையாளமே கிடையாது.
எல்லாருக்கும்
நன்றி விக்கி, நன்றி
இங்க வந்து ஒரு ஒரு மாநிலத்தில் உள்ள அடையாளங்களை திருடி புனைய கதைகளை வச்சு
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் நீங்க ஸ்டிக்கர் ஓட்டுற கட்சி.
நன்றி நன்றி விக்கி.
சொந்தம் கொண்டாடுகிற பிழைக்கு வந்த கும்பல்.
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஓட்டுற பார்ட்டி டென்ஷன் ஆகாதீங்க.
ரைட், நன்றி விக்கி, நன்றி விக்கி.
அதான் நான் தெளிவா சொல்றேன்.
அவர் ஸ்கைப்ல பேசுறதுனால ரைட், அவருக்கான நேரம் கொடுத்துருவோம்.
அதான் அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
அவர் விக்கி நடுவில் நம்ம பாயிண்ட் டு பாயிண்ட் ரிபட் பண்ண முடியாது.
அதான் அதான் தெரியுதா? அதான் தெரியுதா?
நன்றி விக்கி, நன்றி.
இல்ல அதான் அதான்
ஸ்ரீராமுடைய நேரம் அவர் பேச விடலன்னா அவர் கேட்காது.
இல்ல வரலாறு இருக்கு சொல்றேன்.
என்ன வரலாறு?
சரி விக்கி, அமைதி அமைதி, ஸ்ரீராம் பேசட்டும்.
கைபர் கணவாய், இல்ல கைபர் கணவாய் வழியா வந்தவர்கள் யார்?
விக்கி அமைதி அமைதி, அவர் பேசட்டும். ஏன்னா ஸ்கைப்ல பேசினா கேட்காது. அவர் முடிச்சா நான் ஐயா கிட்ட வரலாம். ஸ்ரீராம் தொடருங்க, தொடருங்க ஸ்ரீராம்.
அதாவதுங்க, அதாவது திராவிடத்துக்கு ஒரு நாகரிகம் வேணும்.
ம்
திராவிடகம் நாகரிகம் தெரியாதது திராவிடம்.
ஆமா ஆமா, ஆரிய நாகரிகம் தெரியும்.
அவர் பேசுற போது நான் எவ்வளவு பொறுமையா
ஐயா அமைதியா இருங்க
ஆரிய நாகரிகம் வந்தவர்கள்
தெரியுத
பொறுமையா
ஐயா, அவர்
ஆரிய
தெரியுது, உங்க
கேட்டுட்டு
முடிக்கட்டும்.
யோகிதை
விக்கி
அந்த
ஆரிய
வீணடிக்க
பேசிக்
நாகரிகத்தை தெரியும்.
விக்கி விக்கி அவர் முடிக்கட்டும், நான் வரேன்.
நாகரிகம் கூட தெரியாததுதான் திராவிடம்.
அவர் என்ன சொல்றாரு? அப்ப கிழக்கு வந்த கூட்டம்
வரார், உங்ககிட்ட வரேன். அவர் முடிக்கட்டும்,
அது
ஆரிய நாகரிகம்.
ஸ்ரீராம் முடிச்சிட்டோம்.
தெரியாததுதான் இந்த திராவிடம்.
கோவப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது,
ரைட்,
கொஞ்சம் பொறுமையா இருப்பா.
கோவப்படாது.
அதான் ஆரிய நாகரிகம்,
இருங்க விக்கி, கொஞ்சம் அவர் என்ன பேச
ரொம்ப பொறுமையா இருக்கிறது.
இல்ல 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 இந்த திராவிட நாகரிகம் இவ்வளவுதான்.
வர அந்த கருத்தை ஒரு வரிக்கு ஒரு வரி நம்ம பதில் சொல்ல முடியாது, அவர் முடிச்சிட்டோம்.
கொஞ்சம் பொறுமையா இருங்க.
அது சரஸ்வதி நாகரிகம் தானே?
சார் சார் ஸ்ரீராம் தொடருங்க தொடருங்க.
பேசுறோம்ல நாங்க.
அதான் சரஸ்வதி நாகரிகம் சொல்லுங்க.
ஸ்ரீராம், ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா, சமீபத்துல சொன்ன
நாகரிகம் நாகரிகம்.
ம்
குற்றச்சாட்டு கூட திருப்பரங்குன்றம் பேரை வைத்து ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்தும் முயற்சியோ அப்படின்ற அச்சமும் வருது அப்படின்றாங்க.
யார் ஆரம்பிச்சாங்க திருப்பரங்குன்றத்துல?
நீங்க தான்
கொஞ்சம் அமைதியா இருங்க இருங்க
யார் பிரச்சனை ஆரம்பிச்சது?
நீங்க தான்
யாரு
இருங்க, அவர் முடிச்சுட்டு நான் வரேன்.
திருப்பரங்குன்றத்தை நீங்க தான் ஆரம்பிச்சீங்க.
யார் ஆரம்பிச்சது?
Right right
நீங்க நீங்க தான் ஆரம்பிச்சீங்க.
ஊருக்கு தெரியும். அந்த வந்த கூட்டத்தை பார்த்து பயந்து, அந்த வந்த கூட்டத்தை பார்த்து தான் இவங்க முருக மாநாடு நடத்தினாங்க.
அதெல்லாம் கூட்டத்தை பார்த்து பயப்படுறதெல்லாம் Tamil.
ரைட் ரைட் right அமைதி அமைதி அமைதி.
அந்த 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 பயம்தான் அந்த அரசு இவங்க நடத்தினது தான் அரசியல் மாநாடு.
அப்பயே நோட்டாவோட போட்டி போறீங்க, கூட்டம் தானே இருக்கு, நோட்டாவோட போட்டி போடாம இருக்கு.
ரைட், இருங்க இருங்க, அவர் முடிச்சுட்டோம்.
முருகர் முருகர்னு சொல்லி ஸ்டிக்கர் ஓட்டுறது தான் இவங்க கட்சி.
ஒண்ணுக்கு கவுண்டர் வேணாம்.
திமுக தான் ஸ்டிக்கர் ஓட்டுற கட்சி. அந்த திருப்பரங்குன்றம் வந்த கூட்டத்தை பார்த்து நடந்ததுதான் இந்த முருகன் மாநாடு.
யார் ஸ்டிக்கர் ஓட்டுறா? காலை பிடிச்சி ஆட்சி
Right
இப்ப நடக்கிறத பாருங்க என்ன
நடத்திட்டீங்க மத்தியில, அதை முதல்ல தெரிஞ்சுங்க.
right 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 கொஞ்சம் முடிச்சு நான் வரேன்
நடக்கும்னு. எனக்கு
நிதிஷ்குமார்
முடிக்கிறேன்.
என்ன தெரியுமா,
சந்திரபாபு நாயுடு எல்லாம் ஆட்சியில இல்ல,
ஸ்ரீராம் ரொம்ப simple.
திமுக இப்படியே பேசிட்டு இருக்கட்டுங்க,
சார் சோ பாருங்க,
Right right right
எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
நானூறு சீட்டு நீங்க நக்கிக்கிட்டு போயிட்டு
right right இல்லை, வார்த்தைகள் அப்படி வேண்டாம், நம்ம
இன்னும் சொல்லட்டும், சனாதனத்தை ஒழிப்போம்னு
இல்ல
கடுமையான
சொல்லட்டும்,
அவரு
வார்த்தைகள் தேவையில்லை. அரங்கத்தில் வார்த்தைகள் கண்ணியமா பயன்படுத்துவோம்.
சனாதனத்தை ஒழிப்போம்னு சொல்லிட்டு போட்டோம் திமுக, ஐயநாதனும் சொல்லிட்டு போட்டோம், எங்களுக்கு பிரச்சனையே இல்லை.
ஒன்றும் வேண்டாம்.
சொல்றதுனாலதான் இப்ப இவ்வளவு கூட்டம். நீங்க இன்னும் இந்த மாதிரி சொல்லணும், அப்பதான் நாங்க திருப்பி இதை நாங்க நம்மள மக்கள் திருப்பி புரிஞ்சுப்பாங்க.
ஆ திருப்பி திருப்பி தான் வந்துருவாங்க.
தயவு செய்து சொல்லுங்க ஐயநாதன், தயவு செய்து சொல்லுங்க, இன்னும் ரெண்டு வாட்டி சொல்லுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, மக்களுக்கு தெரியும்.
வரும் திருப்பி திருப்பி திருப்பி. அதான்
இதுல இதுல இன்னொரு ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் ரொம்ப தெளிவா தொடக்கத்துல சொல்லப்பட்டது, இது ஆன்மீகத்திற்கான கூட்டம்னு.
ரைட், அதான் அதான் தமிழ்நாட்டில்
ஆனா இன்னைக்கு பேசியவர்கள் நயினார் நாகேந்திரன் உட்பட அவர் தொடர்ந்து என்ன சொல்றார், ஒரு மொழிக்கு நீங்க ஏன் இன்னொரு மொழி படித்தா என்ன, ஒரு மொழி பிரச்சனையை தொடர்ந்து அங்க எடுத்து பேசுறாரு. இது அரசியல்ல பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு விஷயம். இது அந்த இடத்துல பேசும் பொழுது ஒருவேளை தேர்தலுக்கு பத்து மாதத்துக்கு முன்பு ஓட்டுக்களை ஒருங்கிணைக்கும் முயற்சி, இந்த அச்சம் தான் எங்களுக்கு இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. அது நிதர்சனமா தெரியுதா இந்த மாதிரி பேச்சுக்கள் மூலமா?
அதாவதுங்க, வெஸ்ட் பெங்காலுக்கு நம்ம முதல்வர் கேம்பெயினுக்கு போனார், ஞாபகம் இருக்கா?
ம் ம்
அங்க வந்து பெங்காலியில பேசினாரு.
ம்
அதே மாதிரிதான் இங்க ஆந்திரா டெப்டி சீஃப் மினிஸ்டர் வந்ததுனால, அவர் மேடையில் இருக்கிறதுனால அவர் தெலுங்குல அவரை வரவேற்றார்.
ம்
தெலுங்குல அவர் வரவேற்றுட்டு, உங்களுக்கு எப்படி இந்த மும்மொழியை உங்களுக்கு வேணுங்கிற போது யூஸ் பண்ணிக்கிறீங்க, உங்க நீங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் ஹிந்தி சொல்லி தருகிறீங்க, உங்க வீட்டுல எல்லாருக்கும் சமஸ்கிருதம் சொல்லி கொடுக்குறீங்க, ஏழப்பட்ட மாணவர்களுக்கு மட்டும் ஹிந்தி சொல்லி தர
அவன் நடத்துகிற ஸ்கூல்ல சிபிஎஸ்சி ஸ்கூலு
அப்ரூவல் கொடுத்தது நீங்க தான் சார்.
மாட்டீங்க. அந்த மாதிரிதான் உங்களுக்கு வேணும்னா நீங்க பெங்காலி போய்
முடிச்சுட்டு ஒரு நிமிஷம்.
அப்ரூவல் நீங்க தானே கொடுத்தீங்க.
பேசுவீங்க, உங்க வீட்டுக்கு வேணும்னா நீங்க ஹிந்தி கத்து கொடுப்பீங்க, ஆனா தமிழ் மக்களுக்கு நீங்க ஹிந்தி கத்து கொடுக்க மாட்டேங்கிறேன்னு சொல்றாரு. அவ்வளவுதான்.
சமஸ்கிருதம்.
ரொம்ப சிம்பிள் ஸ்ரீராம், நான் இறுதியா ஒரு கேள்வி உங்ககிட்ட வச்சுட்டு போயிடுறேன்.
அதனால ஒரு மொழியை எக்ஸ்ட்ரா கத்துக்க சொல்றாரு, வேற ஒண்ணும் இல்ல.
ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு கேள்வி வச்சுட்டு போயிடுறேன். நான் தொடர்ந்து சொன்ன மாதிரி மாநாடு நடத்தப்பட்டது, அரசு தொடர்ந்து நிறைய விஷயங்கள் செய்யறோம், ஹெச்ஆர்என்சி மூலமா பல கும்பாபிஷேகங்கள் பல விஷயங்கள் செய்யறோம்னு அடிக்கிட்டு சொன்னாரு சேகர் பாபு. அதையும் தாண்டி இன்னைக்கு இந்த மாநாடு நடந்திருக்கு, என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது இந்த முருகன் மாநாடு?
பொறுத்திருந்து பாருங்க, இந்த முருகன் மாநாடு என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்க.
ஆ, அவ்வளோதான், விடுங்க.
ஏன்னா திருப்புறங்குன்றத்தை திருப்புறங்குன்றத்தை கை வைத்தவர்கள் நிச்சயமாக வருத்தப்படுவார்கள்.
ம்
நீங்கள் தான் வச்சுங்க.
திருப்புறங்குன்றத்தை கை வைத்தவர்களுக்கு சப்போர்ட் செய்தவர்கள் நிச்சயமாக வருத்தப்படுவார்கள். அதை நீங்க பார்க்க தான் போறீங்க.
பாப்போம்.
அதோடைய முன்னோடி தான் இந்த இந்த மாநாடு. நீங்க வச்சுக்கோங்க.
ம் இந்த மாநாட்டோட தீர்மானம் என்ன தெரியுமா?
இன்னும் அரசியல்ல அரசியல் வச்சுக்கோங்க.
தீர்மானத்தை சொல்லிடுறேன்.
இது ஆன்மீகம், ஆன்மீக மாநாடு, அதுல அரசியல் வந்தாலும் தப்பு இல்ல.
ஸ்ரீராம், இதை கேட்டு போறீங்களா?
நீங்க சனாதனத்தை ஒழிப்போன்னு சொல்லி ஒரு ஒரு தனி மேடை போட்டு கத்துற போது ஆன்மீகத்துல கொஞ்சம் அரசியல் பேசினா தப்பு இல்லைங்க.
தப்பு இல்லை.
ரைட்
அதுல என்ன தப்பு வந்துருச்சு?
அதான்
இதை கேட்டு கேட்டுங்க.
ரைட் நன்றி ஸ்ரீராம்.
ஆன்மீகத்தில்.
இல்ல இல்ல.
நான்